இவ்வளவு பில்டாப்க்கு நன்றி அவ்வளோ ஒர்த்து கிடையாது பட் எனவே எல்லாருக்கும் வணக்கம் வீர தமிழச்சி இந்த பட ஆடியோ அண்ட் ட்ரெய்லர் ரிலீஸ்க்கு வந்திருக்கும் அனைவருக்கும் முக்கியமாக மேடையில் இருக்கும் பெரிய பெரிய ஜாம்பவங்கள் இயக்குநர் சங்க தலைவர் ஆர் கே சார் வந்திருக்கு நன்றி பேரரசு சார் வந்திருக்கு நன்றி மற்றும் நிறைய பேர் இங்கே வந்து போயிருக்காங்க ஆர் கே உதயகுமார் சாருக்கு நன்றி எல்லாருக்கும் நன்றி பேச ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி சுப்பிரமணியம் சார் பண்ணி பேச ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இந்த விழா வந்து விதையா சொன்ன மாதிரி நம்ம கலை மாமணியில் இது வாங்க நம்மளோட அன்புக்குரிய பாசத்துக்குரிய என் நண்பர் அவர் வந்து சாதாரணமா இந்த அவார்டு வந்து வாங்கலைங்க இந்த பட்டம் வந்து அவருக்கு கொடுக்கல அவருடைய இத்தனை வருஷம் உழைப்புக்கு தான் அவருக்கு வந்து இது கடைசி இருக்கு ஸோ அந்த உழைப்புங்கிறது வந்து எல்லாரையும் நம்ம உடைச்சிட்டே இருப்போம் சில நேரத்தில் மனசு உடைஞ்சிடும் எவ்வளவோ ட்ரை இதுக்கு மேலே ஒன்றும் முடியல அப்படிங்கிற ஒரு நினைப்பு வரும் ஆனால் அந்த நினைப்பு எதுவுமே எதுவுமே டிஸ்டர்ப் பண்ணாமல் வாழ்க்கையில் முன்னோக்கி போகணுங்கிற ஒரே எண்ணத்தோட அவர் சார் சொன்ன மாதிரி ஸோ அவருக்கு இந்த நேரத்துல நான் வாழ்த்து சொல்றதங்கிறேன் நன்றி அண்ட் இந்த படத்தை பத்தி பேசணும்னா முதல்ல நான் ஆரம்பிக்க வேண்டியது ப்ரொடியூசர்ஸ் பற்றி தான் சாரதா மணிவண்ணன் சார் இடம் மழினி பாப்பா மழினி கலை கூடத்துக்கு நன்றி அண்ட் ஒவ்வொரு பெண்ணும் வெற்றிக்கு பின்னாடியும் அவங்களோட ஹஸ்பண்ட் இருப்பாங்க இருப்பாங்க அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும் இருக்கட்டும் மழனி பாப்பாவாக இருக்கட்டும் அவங்களுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு ஆண் ஒரு பெரிய பின்பம் ஒரு பெரிய தூண் அப்படின்னு யாரும் பாத்தீங்கன்னா மணிமணன் சாரோ நித்யானந்தன் சாரோ எங்க எல்லாரும் பேசிட்டாங்க பட் நான் என்ன பேசணும்னு சொன்னா ஒரே வார்த்தை ஒரே லைன்ல ஒரே வரியில நினச்சா துணி விழுந்தா வாழ்க்கையில ஜெயிக்கலாம் தொழில ஜெயிக்கலாம் பணிவு இருந்தா அடுத்தவங்க துணிவும் ரெண்டும் இருக்கக்கூடிய வரைக்கும் எவ்வளவோ கஷ்டப்பட்டாங்க எவ்வளவோ போராட்டம் எவ்வளவோ தடைகள் என்னெல்லாமே வந்துச்சு ஆனால் எது வந்தாலும் விட்டு கொடுக்காம துணிவா நின்று இந்த தொழில ஜெயிக்கணுங்கிறதுக்காக இன்னைக்கு வரைக்கும் நின்றுட்டு இருக்காங்க அதுக்கு மிகப்பெரிய கைத்தட்டலை கொடுக்கலாம் பனிவு எவ்வளவு டென்ஷன் இருந்தாலும் ஆர்டிஸ்ட் மேலேயும் சரி டேரக்டர் மேலேயும் சரி டெக்னிஷியன்ஸ் மேலேயும் சரி எவ்வளவு கோவம் வந்தாலும் அதை வெளிப்படுத்தாம ரொம்ப பணிவாக தான் அவங்க பேசுவாங்க ஸோ அந்த பணிவுக்கும் தலை வணங்குகிறேன் ரொம்ப நன்றி சார் அடுத்தபடியாக சுரேஷ் பாரதி சார் எங்களோட டேரக்டர் நிறைய பேர் அவரை பற்றி பெருமையாக பேசிட்டாங்க பட் சார் சொன்ன மாதிரி சார் சொன்ன மாதிரி ஆரம்பத்தில் அவர்கிட்ட இது வீண் முயற்சி சொன்னவங்க எல்லாம் இன்னைக்கு பரவாயில்லப்பா இது உன்னோட விடா முயற்சி தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க நன்றி எடிட்டர் சசிகுமார் சார் அண்ட் கேமராமேன் செல்வா சார் மியூசிக் டைரக்டர் இந்த விழாவின் நாயகன் ஜுபின் சார் ரொம்ப பிரமாதமான ஒரு மியூசிக் போட்டிருக்கீங்க நீங்க இது வரைக்கும் பண்ண படங்கள் வந்து எல்லாமே நல்ல படங்கள் நல்லமே சூப்பரா தான் நீங்க எஃபர்ட் போட்டிருக்கீங்க பட் எனக்கு எல்லாமே என்ன தோணுதுன்னா இந்த படத்துல உங்களோட சாங்ஸும் சரி முக்கியமா சொல்ற அவரோட ரீ ரெக்கார்டிங் நீங்க பாத்தீங்கன்னா இந்த படத்துல அவ்வளவு பிரமாதமா பண்ணியிருக்காரு அந்த படத்தை வந்து அப்படி தூக்கி நிற்கிற அளவுக்கு அவரோட ரீ ரெக்கார்டிங் இந்த படத்துல இருக்குது அண்ட் மிரட்டல் செல்வம் அவர் என்னென்னமோ சொன்னாரு ஆனா வந்து மிக பெரிய தமிழக திரையுலகம் மட்டும் இல்ல சவுத் திரும்பி பிலிம் இண்டஸ்ட்ரிய நார்த் இந்தியன் பிலிம் இண்டஸ்ட்ரிய திரும்பி பார்க்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஸ்டண்ட் ஆகக்கூடிய எல்லா தகுதியும் எல்லா டேலண்ட்டும் செல்ல இருக்கு சோ நிச்சயமா ஏன்னா ஒரு ஸ்டண்ட் பண்ணும்போது அவங்களுக்கு என்ன வேணுமோ அதை வேலை வாங்குறதை விட நமக்கு என்ன வருமோ அதை வச்சு என்ன பெஸ்ட் பண்ண முடியுமோ அதை பண்றதுதான் ஒரு நல்ல இயக்குனர் ஒரு நல்ல அது கொரியோகிராஃபராக இருக்கட்டும் ஒரு ஸ்டாம்ப் மாஸ்டராக இருக்கட்டும் ஒரு எல்லா ஒரு யாராவதுனாலும் இருக்கட்டும் ஸோ அந்த அந்த வகையில் பார்த்தீங்கன்னா நமக்கு என்ன பணம் அதுலேருந்து என்ன பெஸ்ட் எடுக்க முடியும் அப்படின்னு பண்றவங்க தான் செல்வா மாஸ்டர் ஸோ தேங்க்யூ செல்வா மாஸ்டர் படத்தில் நினைச்ச இளையா சுஷ்மிதா அப்புறம் ஸ்வேதா எனக்கு என் கூட வேலை பண்ணாங்க ஸோ எல்லாருமே அவங்களோட எஃபர்ட்டை வந்து முழு மனசோட ரொம்ப எவ்வளோ முடியுமோ அவங்க எஃபர்ட் போட்டிருக்காங்க எல்லாருக்கும் கங்கிராச்சுலேஷன்ஸ் அண்ட் தேங்க்யூ அதாவது நல்ல நேரம் கெட்ட நேரம் இதெல்லாம் பார்ப்பாங்க நிறைய பேர் சோ இந்த குழுவை பொறுத்த வரைக்கும் முக்கியமா எங்கள் ப்ரொடியூசர்ஸை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்லணும்னா அடுத்தவங்களுக்கு கெடுதல் நினைக்காத எல்லா நேரமும் நல்ல தான் அப்படின்னு நினைக்கிற ரெண்டு பேர் தான் என்னோட ப்ரொடியூசர்ஸ் ஸோ யாருக்குமே எந்த கெடுதலும் நினைக்கல அவங்க படத்தோட ஆரம்பத்துல இருந்து இன்னைக்கு இந்த நிமிஷம் வரைக்கும் யாருக்கும் எங்க பேமெண்ட் கிடந்துச்சு கொடுத்துட்டாங்க இது சின்ன படம் இதுக்கு அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க அந்த பேச்சுக்கே இங்கே இடம் இல்லை எல்லாருக்கும் என்ன பண்ணணுமோ அதை கரெக்டா செஞ்சு முடிச்சாங்க என்ன சொன்னாலும் அதை செஞ்சு முடிச்சுட்டாங்க ஸோ இந்த மாதிரி நல்ல ப்ரொடியூசர்ஸ் துணிவான பணிவான ப்ரொடியூசர்ஸ் நல்லா வரணும் அவங்க சொன்ன மாதிரி விளையா சொன்ன மாதிரி ரொம்ப கரெக்டான ஒரு வார்த்தை நம்மளோட தலையெழுத்தை முடிவு பண்றது வந்து கடவுள் ஆனா ஒரு படத்தோட தலையெழுத்தை முடிவு பண்றது வந்து நீங்க மட்டும்தான் ஸோ படத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் தான் கடவுள் நீங்கள் இருந்து காப்பாற்றணும் படத்தில் சில நிறைவுகள் ஐ மீன் குறைகள்லாம் இருக்கும் அந்த குறைகளை மைனஸ் பண்ணி தூக்கி போட்டு நிறைகளை மட்டும் பார்த்து சின்ன படங்களும் வளர்கிறதுக்கு வந்து வாய்ப்பு கொடுங்க அண்ட் மன வேறு என்ன பேசுறது ஏதாச்சும் விட்டுருந்தான்னு நினச்சிடுங்க மொத்தத்தில் உங்களுக்காக உங்களை நம்பி உங்களை கூப்பிட்டுக்காக உங்களை நம்பி இருக்கிற நாங்கள் நாங்களும் வாழ்க்கையில் முன்னேறோம் ரொம்ப வருஷமாக போராடிட்டோம் போராடிட்டு இருக்கிறேன் இன்னைக்கு வரைக்கும் போராடிட்டு இருக்கிறேன் இன்றைக்கி வரைக்கும் அஃப்கோர்ஸ் எனக்கு நிறைய நீங்கள் சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க இன்றைக்கு வரைக்கும் நானும் என் குடும்பமும் சந்தோஷமாக இருக்கும் ஒரு வீச்சில் இருக்கோம் சொந்தமாக வண்டி ஓட்டுறோம்னா அதுக்கு காரணமே நீங்கள் மட்டும்தான் ஏன்னா நீங்கள் கொடுத்த சப்போர்ட்டு தான் இதுக்கு மேலேயும் இந்த சப்போர்ட்டை நீங்கள் கண்டிப்பாக தருவீங்க எங்கள் இந்த வீரத்தை வளர்ச்சிய வெற்றிக்கு நீங்கள் ஒரு முக்கியமான காரணமாக இருப்பீங்கன்னு நான் காரணமாக இருப்பீங்க இல்லை இருந்த தயவுசெய்து உங்களை பயிற்சி கொடுக்குது என்ன பேசணும் தெரியல எல்லாரும் மாநாட்டு மேல அப்படின்னா வேகமா பேசுவேன் அதனால இங்க வந்து ஏதாச்சும் வேகமா பேசட்டுமா இந்த மகிழ்நீர் கலை கூட்டத்தை ஆ பேசி முடிச்ச அப்புறம் யாரும் கை தட்டக்கூடாது சரியா பேசி முறையே கை தட்டணும் ஓகேவா அப்பதான் யாருக்கும் இது ஒன்று புரியாது சரி பேசுறேன் மகிழ்ச்சி கலைக்கூடத்தை பத்தி தான் சொல்றேன்

வருது <laughs> யூ <Okay. So, laughs> <laughs> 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 <laughs>